நம்ம இன்றைக்கி நாகலிங்க பூவோட மருத்துவ குணம் பார்க்க போகிறோம். இது வந்து Part-2 வீடியோவாக போட்டிருக்கேன். ஏன்னா மருத்துவ குணமே நிறைய இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோவில் நாகலிங்க பூ பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் பாருங்கள். சரி, இப்போ நம்ம மருத்துவ குணமாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மரத்தோட இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகளெல்லாம் அரைச்சு தோல் நோய் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்யுமா. அதனால் தோல் பிரச்சனை இருக்கிறவங்க இதோட இலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறமா இந்த இலைகளை அப்படியே வெறுமனை மென்று சாப்பிட்டாலே பல்லு வலி சரியாயிடும் அப்படின்றாங்க. அப்புறமா வந்து இந்த மரத்தோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட காய் பகுதியும் அதோட மரத்தோட பட்டை ட்ரங்க், இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி விஷ காய்ச்சல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது அப்படின்றாங்க. இது வந்து சித்த மருத்துவத்துலேயும் இருக்குது, நூல்கள்லையும் இது குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த மருத்துவ குணம் இந்த பூ. இந்த மரத்தோட பூ வந்து இதை கையில் வச்சு இந்த இதழ்களை வந்து நீங்கள் நுகர்ந்தாலே வந்து உங்களுக்கு அந்த சுவாசம் வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு அந்த மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மருத்துவ குணம். இந்த மரத்தோட உலர்ந்த பழங்கள் இருக்குல்ல, அது வந்து நச்சுத்தன்மையை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த மரத்தோட பட்டை வந்து மலேரியாவை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அப்புறம் பற்களை பாதுகாக்கும் இயல்பு இப்பூக்களுக்கு உண்டாம். அப்போ அந்த பூவை வந்து அப்படியே நீங்கள் சாப்பிட்டா கூட பல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்றாங்க. இதோட இலைகள் வந்து நுண்கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஸோ வெறுமனே நீங்கள் அப்படியே டேரெக்டாகவே அந்த இலைகளை மென்று கூட சாப்பிட்லாம். அந்த ஈறு இடைகளில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து அழிஞ்சு போகும் அப்படின்றாங்க. அப்புறம் சொத்தை பற்கள் இருந்தாலும் அதுவும் இந்த பூக்கள் வந்து சரி செய்யும், இந்த இலைகளும் வந்து சரி செய்யும் அப்படின்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொதிக்க வச்சு கூட நீங்கள் அந்த கஷாயம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம். அடுத்த மருத்துவ குணம் வந்து இந்த இலைகளை வந்து அரைச்சு பூஞ்சை கிருமியால் தோன்றும் சொறி சிரங்கு படர் தாமரை இந்த மாதிரி இடங்களுக்கும் வந்து நீங்கள் தடவி வந்தீங்கன்னா அதுவும் குணமாகும் அப்படின்றாங்க. இது ஒரு மருத்துவ குறிப்பு. அதுக்கப்புறமா இந்த பூலேருந்து எடுக்கக்கூடிய தைலம், இதுலேருந்து தைலம் தயாரிக்கிறாங்க. அது வந்து குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வயிற்று உபாதைகள் இது எல்லாத்தையுமே சரி செய்யுது. இது ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு மருத்துவ குணம். இந்த மரத்தோட இலைகள் மற்றும் பழங்கள் பூக்கள் எல்லாமே நீங்கள் தைரியமாக பயப்படாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ரிசர்ச் டீமும் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் மெடிக்கலில் நிறைய மருந்துகளுக்கு வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் டேரெக்டாகவும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. பொதுவாக வந்து தாவரங்களில் வந்து மனிதர்களை கொல்லக்கூடிய ஒரு சில தாவரங்கள் இருக்குது, அதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது தாவரங்கள் வந்து நம்மளுக்கு நல்லது தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. அது ஒரு விஷயம் இருக்குது. சரி, இப்போது ரிசர்ச் டீம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இலைகளிலும் சரி பழங்கள்லையும் சரி, இந்த மரத்தோட இலைகள்லையும் பழங்கள்லையும் காணப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா டைஹைட்ரோ டயாக்சிடின்டோலோ கியோனோசோலோன் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட், அப்புறமா வந்து ட்ரிப்டான்ட்ரான், அப்புறம் இண்டிகோ இண்டோபின், ஐடாக்சின். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டான ரேஷியோவில் இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பாக்டீரியா பூஞ்சை கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த காம்பினேஷனில் எலமெண்ட்ஸ் வந்து இருக்கிறதுனால தான் இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் டீமே சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் தைரியமாக பயப்படாமல் இதை யூஸ் பண்ணலாம். சில இடங்களில் வந்து இந்த மரம் வந்து நீலகிரி மலையில் வந்து ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மரங்களுக்குமே ஒரு சில வரலாறுகள் இருக்கும்ல, அந்த மாதிரி இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட இது நம்ம இயற்கையாக வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆவணங்களில் வந்து சொல்கிறாங்க.
இதோட காய்கள் வந்து பார்க்கறதுக்கு பீரங்கி குண்டு மாதிரி இருந்தாலும் அதை சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். அதுக்கப்புறமா இந்த மரம் வந்து பொம்மைகள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, பெட்டிகள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த மரம். ஏன்னா நம்ம அதோட காயவே பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா எப்படி அது, அதனால தான் அதுக்கு பேரே வந்து Cannonball Tree அப்படின்றாங்க. இதோட பூக்களுக்கு வந்து அப்படியே நம்மளை சுண்டி இழுக்குமா, அதோட ஸ்மெல் அந்த அளவுக்கு இருக்குமா. அதனால இதில் வந்து நிறைய பெர்ஃப்யூம்ஸும் வந்து இந்த பூலேருந்து எடுக்கிறாங்க. இந்த மனம், இந்த பூக்கள்லேருந்து வரக்கூடிய மனம் வந்து எல்லா பக்கமும் பரவி உயிரினங்கள், அப்புறம் சின்ன சின்ன பூச்சி வகைகள் இது எல்லாம் வந்து அதை நோக்கி படையெடுத்து அதை போய் சாப்பிட முயற்சிக்குமா. அது மாதிரி அதை சாப்பிட்டுட்டு அதன் மூலமாகவும் பாலினேஷன் நடக்குது அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச் சொல்கிறாங்க. இந்த மரத்தோட மேலும் சில பயன்கள் என்ன அப்படின்னா, விவசாயிகள் வந்து இதோட இலைகளை வந்து நிலத்திற்கு தழை எருவாக பயன்படுத்தியிருக்காங்க. நீக்ரோஸ் வந்து இவங்க நீக்ரோ இனத்தை சேர்ந்தவங்க வந்து இதோட கனிகளை உண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கனியிலேருந்து ஒரு வகை பானத்தை வந்து அவங்க தயாரிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு ஆவணங்களில் குறிப்பிட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மருத்துவ குணங்களும் பயன்களும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் தாவரம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் பயன்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். அதில் குறிப்பாக இந்த நாகலிங்க மரமும் சரி, இந்த அதில் வரக்கூடிய பூக்களும் காய்களும் பழங்களும் வந்து அவ்வளோ மருத்துவ குணமும் இருக்குது, அதில் பலன்களும் நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்ம இப்போ வீடியோவில் பார்த்தோம். ஸோ மனிதனுக்கு விருந்தாகவும் மருந்தாகவும் இருக்கிறது யார் அப்படின்னா இந்த மரங்கள் தான். ஓடி திரிகிற ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இளைப்பாற நிழல் தர்றதும் இந்த மரங்கள் தான். பாடி திரிகிற பறவைகளுக்கும் அமர்வதற்கும் அடைக்கலம் தருவதும் இந்த மரங்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான மரங்களை வந்து நம்ம வெட்டிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அவேர்னஸ் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் கொண்டுட்டு போகணும். நீங்கள் இந்த மரத்தை வந்து நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து சென்னை கோடம்பாக்கத்தில் அருள்மிகு புலியூர் பரத்வாஜேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருக்கோயில் இருக்குது. அங்கே வந்து தலவிருட்சமாக இந்த மரம் இருக்குது. நீங்கள் போய் நேரில் பார்க்கலாம். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.